Hi everyone. கணவன் உயிரிழந்த துயரிலே மனைவியும் தற்கொலை செய்த சோக சம்பவம் இன்று இலங்கையில் பதிவாகியுள்ளது. மாரடைப்பு காரணமாக நாற்பத்தி ஒன்பது வயதுகளையுடைய நபர் உயிரிழந்த நிலையில் அந்த சோகம் தாங்க முடியாமல் அவருடைய மனைவியும் தற்கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் இன்று வவுனியாவில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் இன்று பதிவாகிய மிகப்பெரிய சோக சம்பவமாக கணவன் உயிரிழந்த நிலையில் அந்த துயரை ஏற்றுக்கொள்ளாத மனைவி தற்கொலை செய்த சம்பவம் ஒன்று இன்று இலங்கையில் பதிவாகியுள்ளது. வவுனியா நெடுங்கேணி ஆறாம் கட்டை பிரதேசத்திலே இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. நாற்பத்தி ஒன்பது வயதுகளையுடைய ராமச்சந்திரன் ரவீந்திரன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தை இன்று மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருந்தார். அவர் உயிரிழந்ததன் பின்னர் நாற்பத்தி ஒன்பது வயதுகளையுடைய அவருடைய மனைவி ஜோதீஸ்வரியும் தற்கொலை செய்து உயிரிழந்திருந்தார். கணவனின் உயிரிழப்பை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே மனைவியும் தற்கொலை செய்து உயிரிழந்த சோக சம்பவம் பதிவாகியிருந்தது. ராமச்சந்திரன் ரவீந்திரன் என்பவருக்கு வீட்டிலே மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். நெடுங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நெடுங்கேணி வைத்தியசாலையிலே இவரை வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்ற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. கணவனுடன் வைத்தியசாலைக்கு சென்ற மனைவி கணவனுக்கு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக வீட்டிற்கு சென்றுள்ளார். வீட்டிற்கு சென்ற நிலையில் வைத்தியசாலையில் கணவன் உயிரிழந்த செய்தி மனைவிக்கு அறிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் கணவன் உயிரிழந்ததை ஏற்றுக்கொள்ளாத ஜோதீஸ்வரி வீட்டிலே தூக்கில் தொங்கி தற்கொலை செய்திருந்தார். இந்த உயிரிழப்புகள் இன்று வவுனியா நெடுங்கேணி ஆறாம் கட்டை பிரதேசத்திலே இன்று பகல் பதிவாகியிருந்தது. மிக பெரும் சோக செய்தியாக இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. இலங்கையில் அண்மை காலத்தில் மாரடைப்பு அதிகரித்து வரும் நிலையில் இவரும் மாரடைப்பு காரணமாகவே உயிரிழந்திருந்தார். எனவே தற்பொழுது இளம் மரணங்கள் கூட மாரடைப்பு காரணமாக ஏற்படுவதாகவும், அதிலும் அண்மை மூணு வருடங்களில் மாத்திரம் அதிக அளவில் மாரடைப்பு காரணமாக இலங்கையில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையிலே இந்த மரணமும் இன்று பதிவாகியிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.